வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிறிசாயினி உருத்திரராசர். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். நுவரெலியாவில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் நாற்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். நுவரெலியா டெப்பாஸ் பகுதியில் இன்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு இடம்பெற்ற விபத்தில் நாற்பத்தி இரண்டு பேர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நுவரெலியா தனியார் விடுதி ஒன்றிலிருந்து நாற்பத்தி இரண்டு பேர் திருகோணமலைக்கு சுற்றுலா சென்றிருந்த வேளை நுவரெலியா போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நுவரெலியா கண்டி பிரதான வீதியின் டெப்பாஸ் பகுதியில் பேருந்து விபத்துக்குள்ளானது. விபத்தில் காயமடைந்தோர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஏழு பேர் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்துக்குள்ளான பேருந்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக இவ்விபத்து ஏற்பட்டுள்ளதாக நுவரெலியா போலீசாரின் முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மேலதிக விசாரணைகளை நுவரெலியா போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களை பிற்போட முடியாது என பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பதற்கு அரசாங்கம் புதிய சூழ்ச்சியை மேற்கொண்டுள்ளது என்று சுயாதீன தேர்தல்கள் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரல் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. நேற்று கொழும்பில் நடத்திய செய்தியாளர் சந்திப்பிலேயே பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹிணி ஹெட்டியாராச்சி இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் என்பது அரசியலமைப்பில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் எவராவது சட்டத்திற்கு அப்பால் செயற்பட முற்பட்டால் அது நாட்டின் அடிப்படை சட்டமான அரசமைப்பை மீறுவதாகும். தேர்தல்கள் ஆணைக்குழுவால் கூட தேர்தலை ஒத்திவைப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க முடியாது. அவ்வாறு முற்பட்டால் அது அரசமைப்பை மீறும் செயல். இது தொடர்பாக நீதிமன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டால் தேவைப்படும் சந்தர்ப்பங்களில் பெப்ரல் அமைப்பு வழக்குகளில் முன்னிலையாகும். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க எவராவது முற்பட்டால் அதற்கு எதிராக பெப்ரல் அமைப்பு செயல்பட்டு மக்களுக்கு தேர்தல் உரிமையை பெற்றுக் கொடுக்கும். நாட்டின் பல தேர்தல்கள் பல கட்டங்களாக நடத்தப்பட்டுள்ளன. சில தேர்தல்கள் தொடர்ந்தும் நடத்தப்பட்டாலும் இருந்தது. ஆனாலும் ஜனாதிபதி தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் ஒருபோதும் பிற்போட்டதில்லை. அதனை செய்ய முடியாது. அரசியலமைப்பில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான தெளிவான சட்ட ஏற்பாடுகள் உள்ளன.
என்றாலும் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களை முன்கூட்டியே நடத்த முடியும், பிற்போட முடியாது. மக்கள் மத்தியில் தேர்தல் தொடர்பான நம்பிக்கையின்மையை ஏற்படுத்த சிலர் முற்படுகின்றனர். நீதிமன்றங்கள் மக்களின் உரிமைகளை பறிக்காது பாதுகாக்கும் என்ற நம்பிக்கை எமக்குள்ளது. அமைச்சரவையில் தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டுள்ளது. உயர்நீதிமன்றம் தெளிவான தீர்ப்பை வழங்கியுள்ள பின்புலத்தில் இவ்வாறான தீர்மானத்தை எடுக்கின்றனர். அதனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து தேர்தலை ஒத்திவைக்கும் சூழ்ச்சிகள் நடைபெறலாம். ஆனால் அதற்கு ஒருபோதும் அனுமதி அளிக்கப்படாது. நீதிமன்றம் மக்களின் பக்கமே நின்று தீர்ப்பளிக்கும் என ரோஹண ஹெட்டியாராட்சி தெரிவித்துள்ளார். முன்னாள் பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் வே நவரட்னம் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை நகரசபையின் முன்னாள் தவிசாளர் வேலுப்பிள்ளை நவரத்னராசா இன்று காலை உயிரிழந்தார். கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி புளியம்பொக்கணையில் இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்த நிலையில் கிளிநொச்சி பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று அதிகாலை நான்கு மணியளவில் உயிரிழந்தார். மறைந்த முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் ஆனா அமிர்தலிங்கத்தின் நினைவு தின அஞ்சலி நிகழ்வு எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி இடம்பெறவுள்ளது. மறைந்த முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் ஆனா அமிர்தலிங்கத்தின் முப்பத்தி ஐந்தாவது நினைவு தின அஞ்சலி நிகழ்வு எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி காலை ஏழு மணிக்கு இடம்பெறவுள்ளது. யாழ்ப்பாணம் வலிகாமம் மேற்கு பிரதேச சபையில் அமைந்துள்ள அமரரின் திருவுருவ சிலையடியில் நிகழ்வு இடம்பெறவுள்ளது. பண்ணாகம் கிராம அபிவிருத்தி சங்கம் மற்றும் பண்ணாகம் அண்ணா கலை மன்றம் ஆகியவற்றின் ஏற்பாட்டில் நிகழ்வு இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கில் சிறுவர் சந்தை இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி ரோமன் கத்தோலிக்க தமிழ் கல்வன் பாடசாலையில் சிறுவர் சந்தை நேற்று இடம்பெற்றது. பாடசாலை அதிபர் தலைமையில் இடம்பெற்ற சிறுவர் சந்தையில் தரம் ஒன்று தொடக்கம் தரம் ஐந்து வரையான மாணவர்கள் கலந்து கொண்டனர். ஆரம்ப பிரிவு மாணவர்கள் தமது கணித அறிவையும் சமூகத்தில் தொடர்பாடல் விருத்தி, வியாபார நுணுக்கங்கள் என்பவற்றை பாடசாலையிலேயே கற்றுக் கொடுக்கும் பயிற்சிக்காக குறித்த பாடசாலை மாதிரி சந்தை நிகழ்வு இடம்பெற்றது. குறித்த சந்தையில் மாணவர்கள் தமது வீட்டுத் தோட்டத்தில் விளைந்த காய்கறிகள், தேங்காய், கீரை வகைகள், பழங்கள், கைப்பணி பொருட்கள் மற்றும் கற்றல் உபகரணங்கள் போன்றவற்றை காட்சிப்படுத்தி வியாபாரத்தில் ஈடுபட்டனர். பெற்றோரும் பாடசாலை மாணவர்களும் சிறுவர்களிடம் பணம் கொடுத்து பொருட்களை கொள்வனவு செய்தனர்.
நாட்டு மக்களின் எதிர்காலம் மக்களின் கைகளிலேயே தங்கியுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தை பாதுகாக்காவிட்டால் எதிர்காலத்தில் மிகவும் கடினமான சூழ்நிலையை சந்திக்க வேண்டி வரும் எனவும் நாட்டு மக்களின் எதிர்காலம் மக்களின் கைகளிலேயே தங்கியுள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வாழ்கின்ற மக்களுக்கு வீட்டு உரிமையை வழங்க ஆரம்ப நிகழ்வில் இவ்வாறு குறிப்பிட்டார். கொழும்பு அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்த மக்களுக்கு அந்த வீட்டின் முழு உரிமையும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் கூடியுள்ளோம். மக்களுக்கு உரிமைகளை வழங்குவதில் முக்கியமாக கவனம் செலுத்தினோம். காணி உரிமை அல்லது வீட்டின் உரிமை மிகவும் முக்கியமானது. இதுதான் மக்களின் எதிர்பார்ப்பாகும். இவ்வாறானவெல்லாம் செய்வதற்கு முன் நாட்டில் பொருளாதார ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்த வேண்டும். நாட்டில் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டும். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வீட்டில், அதாவது நாட்டினுடைய எதிர்காலம் குறித்து அனைவரும் அச்சத்துடன் இருந்தனர். இன்று நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தியுள்ளோம். இந்த பொருளாதார ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தி இருக்காவிட்டால் நமது நாடு மற்றொரு லெபனானாகவும் கென்யாவாகவும் மாறியிருக்கும். இரண்டு வருடங்களுக்கு முன்பு எனது வீடு எரிந்து நாசமாக்கப்பட்ட போதும் வீட்டின் மதிப்பை நன்கு உணர்ந்தேன். அந்த இடத்திற்கு யாரையும் வரக்கூட அந்த குழுவினர் அனுமதிக்கவில்லை. விமானப்படை தீயை அணைக்க வந்தால் துப்பாக்கி பிரயோகம் செய்ய நேரிட்டிருக்கும். தீ வைக்க வந்தவர்களை சுட்டுக் கொலை செய்வதற்கு நான் விரும்பவில்லை. அந்த வீட்டிலிருந்த எனது புத்தகங்கள் உட்பட அனைத்தும் தீயிலிருந்து நாசமானது. நாங்கள் பெற்ற வெளிநாட்டு கடனை எவ்வாறு திருப்பிச் செலுத்துவது என்பது தொடர்பில் எங்களுக்கு கடன் வழங்கிய உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்களிடம், சீனாவின் எக்ஸிம் வங்கி மற்றும் தனியார் கடன் வழங்குநர்களிடம் உடன்பாட்டை எட்டியுள்ளோம். செலுத்த வேண்டிய கடனிலிருந்து எட்டு பில்லியன் ரூபாய் குறைந்துள்ளது. கடனை திருப்பிச் செலுத்த இரண்டாயிரத்து நாற்பத்தி இரண்டு வரை கால அவகாசம் கிடைத்துள்ளது. இதை நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டும். யாரும் பழைய நிலைக்கு செல்ல விரும்பவில்லை என நினைக்கின்றேன். சர்வதேச நாணய நிதியத்துடனான இந்த ஒப்பந்தத்தை நாம் பாதுகாக்காவிட்டால் எதிர்காலத்தில் ஒரு நாடு என்ற வகையில் மிகவும் கடினமான சூழ்நிலையை சந்திக்க வேண்டியிருக்கும். நாம் எப்போதும் கடன் பெற முடியாது. எனவே நாம் வருமானம் ஈட்டக்கூடிய ஏற்றுமதியை பொருளாதாரத்திற்கு செல்ல வேண்டும். இந்த இரண்டு இலக்குகளையும் நாம் நிறைவேற்ற வேண்டும். எவருக்கும் இதனை மாற்ற இடமளிக்க வேண்டாம். உங்களின் எதிர்காலம் இன்று உங்கள் கைகளிலேயே இருக்கின்றது என குறிப்பிட்டுள்ளார்.
මාසෙකට කිලෝ දහය ගානේ මාස දෙකක් දුන්නා. රජයේ සේවකයන්ට රුපියල් දහදාහක පඩි වැඩි කිරීමක් කරා. ඒක මදි වෙන්න පුළුවන්, කොහොම හරි යම්කිසි සහනයක් දුන්නා. එතනින් නැවතුනේ නෑ. අපි සංචාරක ව්‍යාපාර නැගලා ගත්තා.
கொழும்பில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வாழ்கின்ற இரண்டரை லட்சத்திற்கும் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு அந்த வீடுகளின் பூரண உரிமையை வழங்கும் வேலை திட்டத்தின் முதற்கட்டமாக ஐம்பதாயிரம் வீடுகளை வழங்கும் ரன்தர உரிமைய வீட்டு உரிமை வழங்கும் ஆரம்ப நிகழ்வு ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. கொழும்பு மாவட்டத்தில் முப்பத்தோரு அடுக்குமாடி குடியிருப்புகளில் அமைந்துள்ள நூற்று முப்பது வீடுகளுக்கான உரிமைகள் வழங்கி வைக்கப்பட்டதுடன் ஜனாதிபதியில் சிலருக்கு வீடு உரிமை பத்திரங்களை கையளித்தார். இந்த நிகழ்வில் ராஜாங்க அமைச்சர் அருந்திக பெர்னாண்டோ, நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சின் செயலாளர் டபிள்யூ எஸ் ரத்நாயக்க, தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் ராஜீவ் சூரியாராட்சி உட்பட பலரும் பங்கேற்றனர். நாட்டில் புதிய பொருளாதார அரசியல் முறைமை விரைவில் உருவாக்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டில் புதிய பொருளாதாரம் மற்றும் அரசியலமைப்பை கட்டியெழுப்ப மகா சங்கத்தின் வழிகாட்டல் முக்கியமானது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். காலி கரந்தனிய ஸ்ரீ அபயதிஸ்ஸ பிரிவினாவில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற அமரபுர மகா நிகாய ஆரியவன்ச தத்தம பீடத்தின் நாற்பத்தி நான்காவது உபசம்பதா நிகழ்வில் இவ்வாறு குறிப்பிட்டார். இரண்டு ஆண்டுகளுக்கு முன் இந்த நாட்டின் பொருளாதாரம் சரிந்தது. நாடு வங்குரோத்து நிலைக்கு சென்றது. நீண்ட காலமாக பேணப்பட்ட இறக்குமதி பொருளாதார கொள்கையினால் அந்த நிலைமையை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. ஆனால் மற்ற அனைத்தும் தேரவாத பௌத்த நாடுகளும் ஏற்றுமதி பொருளாதாரத்தை நோக்கி நகர்ந்தன. எனவே நாட்டில் புதிய பொருளாதார அரசியல் முறைமைகள் விரைவில் உருவாக்கப்பட வேண்டும். நாட்டை புதிய பாதைக்கு கொண்டு செல்வதற்கு மகா சங்கத்தினரின் வழிகாட்டல்களும் ஆலோசனைகளும் மிகவும் முக்கியமானது என ஜனாதிபதி தெரிவித்தார். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியில் மேலும் ஏழு மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணியின் ஆறாம் நாளான நேற்று மூன்று மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஏற்கனவே இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவு நாட்களில் அடையாளம் காணப்பட்ட நான்கு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்படாது காணப்படுகின்ற நிலையில் ஏற்கனவே இரண்டு கட்டங்களிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்ட நாற்பது மனித எச்சங்களுக்கும் மேலதிகமாக ஏழு மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவை எதிர்வரும் நாட்களில் அகழ்ந்தெடுக்கப்பட உள்ளன.
முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ உள்ளிட்ட குழுவினர், தடயவியல் போலீசார் உள்ளிட்ட தரப்பினரின் பங்கு பெற்றுதல்களுடன் இந்த ஆறாம் நாள் அகழ்வு இடம்பெற்றது. இரண்டாம் நாளாகவும் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான அலுவலகத்தின் மனித உரிமைகள் அலுவலர் ஜெல்டின் அகிலின் அகழ்வு பணிகளை அவதானித்தார். ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதற்கு அமைவாக கொக்குளாய் முல்லைத்தீவு பிரதான வீதியின் ஒரு பகுதி அகழப்பட்டு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த பகுதிகள் மூன்று மனித எச்சங்கள் இனங்காணப்பட்டுள்ளன. அந்த எலும்புக்கூட்டு தொகுதிகளோடு துப்பாக்கி சன்னங்கள் மற்றும் இராணுவ முகாம்களில் பயன்படுத்தப்படும் வேலி கம்பியின் துண்டுகள் என்பனவும் அடையாளம் காணப்பட்டன. இவ்வாறு அடையாளப்படுத்தப்பட்டுள்ள ஏழு மனித எச்சங்களையும் எதிர்வரும் நாட்களில் முழுமையாக வெளியே எடுக்க முடியும் என அகழ்வில் ஈடுபட்டுள்ள தொல்லியல் திணைக்கள பேராசிரியர் ராஜ் சோமதேவ தெரிவித்தார். இந்த நிகழ்வில் அகழ்வு பணிகளை அவதானித்த மனித உரிமைகள் சட்டத்தரணி நிரஞ்சன் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
கொக்கு தொடுவாயின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணியின் ஆறாம் நாள் ஏற்கனவே ஐந்தாவது மண்படை கிட்ட அகழ்வு பணி நடைபெற்றது. அங்கு மூன்று மனித மண்டையோட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவை தமிழீழ விடுதலை புலிகளின் மண்டையோட்டு தொகுதிகள் நம்பப்படுகின்றன. இன்னும் பல மண்டையோட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதிகமாக கண்டுபிடிக்கப்பட்ட மூன்று மண்டையோட்டு தொகுதிகளில் இரண்டு மண்டையோட்டு தொகுதிகள் பெண் போராளிகளுடைய ஆடைகளை ஒத்ததாக காணப்படுகின்றன. அது ஆர்டிஃபெக்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வேறு பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. துப்பாக்கிச் சூட்டு சன்னம், மற்றது இராணுவ முகாம்களில் போடப்பட்டிருக்கின்ற கம்பியின் ஒரு தொகுதி உடலங்களுக்குள் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொற்றா நோய்களை கட்டுப்படுத்துவது தொடர்பான உயர்மட்ட குழு கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொற்றா நோய்களை தடுத்தல் மற்றும் விபத்துகளை கட்டுப்படுத்துவதற்குமான மாவட்ட பல்துறை வழிகாட்டல் குழு கலந்துரையாடல் மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன் தலைமையில் நேற்று நடைபெற்றது. பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் முரளீஸ்வரன் மற்றும் வைத்தியர் இ உதயகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விபத்துகளை தடுக்கும் தேசிய விழிப்புணர்வு வாரம் ஜூலை முதலாம் தேதி முதல் ஜூலை ஐந்தாம் தேதி வரை பிரகடனப்படுத்தப்பட்ட நிலையில் நடைமுறைப்படுத்தப்பட்ட விடயங்கள் தொடர்பிலும் ஆராயப்பட்டன. அரசு மருந்தாங்கல் கூட்டுத்தாபனத்தை நிறுவுதல் தொடர்பாகவும் பேசப்பட்டது. யானை மனித மோதலால் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பிலும் ஆராயப்பட்டன. பிரதேச செயலாளர்கள், துறைசார் நிபுணர்கள், வைத்தியர்கள், திணைக்கள தலைவர்கள், தேசிய இளைஞர் சேவை மன்றம் மற்றும் சமூக சேவை உத்தியோகத்தர்கள் என பல தரப்பினரும் கலந்துரையாடலில் பங்கேற்றனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்திலே செங்கலடி பிரதேசத்திலே அதிகளவிலான வீதி விபத்துகள் இடம்பெறுவதை பற்றி அவர் கூறியிருந்தார். எனவே அவற்றை தடுப்பதற்கான வழிமுறைகள் சம்பந்தமாக பல்துறையினரிடம் நாங்கள் பேசி முடிவுகளை எடுக்க வேண்டியதாக இருந்தது. இந்த வாரம் அந்த அதுக்கென்று விசேஷமாக அறிவிக்கப்பட்டிருப்பதால் அது தொடர்பான நடவடிக்கைகளை இந்த வாரத்திலே எங்களுடைய சுகாதார பிரிவினரோடு இணைந்து மாவட்ட செயலகம் செயல்படுத்த இருக்கின்றது. அது மட்டுமல்ல, பாடசாலை மாணவர்களில் இருந்து இதுக்கான விழிப்புணர்வுகளை நாங்கள் ஏற்படுத்த வேண்டி இருக்கிறது. எப்படி வீதி விபத்துகளிலிருந்து அவர்கள் தங்களை பாதுகாத்து கொள்வது, அது மட்டுமல்ல எங்களுடைய போக்குவரத்து போலீசாருடைய உதவியினையும் நாங்கள் கோர கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களுடைய உதவியோடு கூட இந்த வீதி விபத்துகள் தொடர்பான விழிப்புணர்வை நாங்கள் மாணவர் மத்தியிலும் மற்றும் எங்களுடைய சமூக வலைத்தளங்கள் ஊடாகவும் செய்திகள் போடுவதன் மூலம் நாங்கள் அதை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம்.
அடுத்த மாதத்திலும் இதுக்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு எமது மாவட்ட மாவட்டத்தில் ஏற்படுகின்ற இந்த ஆக்சிடென்ட்டுகள், விபத்துக்களை தடுக்கும் முகமாக பாதையோர வியாபாரம் மற்றும் மாணவர்களுக்கான பயிற்சிகள், போக்குவரத்து பயிற்சிகள், அது போக்குவரத்து போலீசாருடனான கலந்துரையாடல் மூலம் சட்டங்களை இறுக்கமாக நடைமுறைப்படுத்தி இந்த விபத்தை கட்டுப்படுத்துதல் போன்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் எமது வியாபார நிலையங்களிலும் மக்களை உணவு வாங்கும்போது தேவையில்லாத உணவுகளை கொள்வன செய்வதை தடை செய் தடை செய்து கேன்டீன், அது ஆரோக்கியமான கேன்டீன், ஸ்கூல் மற்றும் அரசு நிறுவனங்களில் பரிமாறப்படும் உணவுகள் மிகவும் ஆரோக்கியமான உணவுகளை தெரிவு செய்யக்கூடியதாகவும் இப்படியான விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டு தொற்றா நோய்களை, நீண்டகால தொற்றா நோய்களை மக்கள் மத்தியில் குறைப்பதற்கான வழிமுறைகள், உடற்பயிற்சிகளை ஊக்குவித்தல், மதுபானம் மற்றும் புகைத்து பொய் புகைத்தல் போன்ற செயற்பாடுகளிலிருந்து விலகி இருத்தல் போன்ற பல முக்கியமான விடயங்கள் இன்றைய கலந்துரையாடலில் ஆராயப்பட்டது.
தொடர்வன உலகச் செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் போராளி எனவும் டொனால்டு ட்ரம்ப் சர்வாதிகாரி எனவும் அமெரிக்க துணை ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் போராளி எனவும் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சர்வாதிகாரி எனவும் அமெரிக்க துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளார். அண்மையில் லாஸ்கோஸில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் இவ்வாறு குறிப்பிட்டார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலானது எமது வாழ்நாளில் மிக முக்கியமான தேர்தலாகும். அமெரிக்க ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிடுவது என்பது எளிதானது அல்ல.
எமது ஜனாதிபதி ஜோ பைடன் ஒரு போராளி. ஆனால் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு சர்வாதிகாரி. அவர் அமெரிக்க ஜனநாயகத்தையும் சர்வாதிகார நாடாக மாற்றிவிடுவார். அவர் இம்முறை மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் அவர் ஒவ்வொரு மாநிலத்திலும் கருக்கலைப்பை தடை செய்யும் தேசிய கருக்கலைப்பு தடையில் கையெழுத்திடுவார். அவர் ஆட்சிக்கு வந்தால் நாட்டில் சமூக பாதுகாப்பு குறைவடையும் என அமெரிக்க துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இடம்பெறவுள்ள அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் ஜோ பைடனும் குடியரசுக் கட்சி சார்பில் டொனால்டு ட்ரம்பும் போட்டியிட உள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.